என்னுடைய பேர் ராமு. நான் மாநில தலைவர், நேரடி நியமனம் பெற்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் சங்கம், நாமக்கல்ல இருந்து வர்றேன். இன்றைக்கு CPS ஒழிப்பு இயக்கம் சார்பாக ஒரே ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி இன்று தமிழ்நாடு முழுவதும் சங்கங்களை கடந்து இன்றைக்கு சென்னைக்கு நாங்க வந்திருக்கிறோம். எங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆட்சி காலத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாங்க. அன்னைக்கு வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை நம்பி அனைத்து அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் முழுமையான ஆதரவை அளித்தோம். இது தொடர்பாக தீவுத்திடல்ல மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பேசும்போதும் உங்கள் கோரிக்கையை கண்டிப்பா நிறைவேற்றுவேன் அப்படிங்கிறத சொன்னார். அதை அவங்க செய்யவே இல்லை. தொடர்ந்து இதை விட என்னன்னாங்க, நேற்று முந்தைய நாள் நம்முடைய வியாழக்கிழமை மதுரை உயர்நீதிமன்றத்துல CPS ஒழிப்பு ஒழிப்பு இயக்க மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு பிரெட்ரிக் ஏங்கல்ஸ் அவர்கள் தொடுத்த வழக்குல நீங்க பழைய ஓய்வூதிய திட்டத்தை எப்ப நிறைவேற்றுவீங்களா அப்படின்னு கேட்கும் போது தமிழ்நாடு அரசினுடைய பதிலாக புதிய ஓய்வூதிய திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது, எனவே அதுவே தொடரும் என்பது போல அங்கே நீதிமன்றத்திலே தமிழ்நாடு அரசு மூலமாக ஒரு தகவலை சொல்லி இருக்கிறார்கள். இது இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் உள்ள அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களிடையே கடுமையான கொந்தளிப்பை ஏற்படுத்தி உள்ளது. நீங்க இப்படி சொல்றவங்க தேர்தல் அறிக்கையிலையும் நீங்க வந்து நாங்க பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம்னு சொன்னீங்க. தொடர்ந்து நான்கு நான்கரை ஆண்டு காலமா நாங்க இதை செய்வோம், உங்க கோரிக்கையை நிறைவேற்றாம விட மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நேற்று கடந்த வியாழக்கிழமை புதிய ஓய்வூதிய திட்டம் சிறப்பா செயல்படுத்தப்பட்டு வருகிறது, அதுல பலருக்கு நாங்க எல்லாருக்கும் வந்து பலனை வந்து கொடுக்குறோங்கிறீங்க. அதுல ஓய்வூதிய திட்டம்னு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களா? ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு ஆயிரம் ரூபாங்கிற மாதிரி ஏதாவது கொடுக்குறாங்களா? இல்ல.